நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற வேர் பார்த்திங்கன்னா மூக்குறட்டை. மூக்குறட்டை என்றும் மூக்கிரட்டை என்றும் புனர்னவா என்றும் சொல்லக்கூடிய இந்த வேரானது சாதாரணமாக கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா வயல் வரப்புகளிலும் காடுகளிலும் கிடைக்கக்கூடிய எளிமையான ஒரு தாவரம் தான் இது. அதனுடைய வேரை தான் நாம் கலெக்ஷன் பண்ணி காய வச்சு வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க திரையில் காண்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதனுடைய கீரைகளை நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா உணவாக பயன்படுத்தி வந்துள்ளனர் என்று மருத்துவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது. இன்றைய அளவில் இது அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்த்து கொண்டு விட்டோம். ஆனால் இது வந்து சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கும் மற்ற உடல் சார்ந்த வியாதிகளுக்கும் பயன்படுவதாக சொல்லப்பட்டுள்ளது. புனர்நோய் என்றால் மறு ஜென்மம், அதாவது மீண்டும் செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை உள்ள மூலிகை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மூலிகையின் வேர் நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க அந்த திரையில் காணக்கூடிய நம்பரை கால் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்திங்கன்னா boerhavia diffusa என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்திங்கன்னா boerhavia diffusa என்று சொல்லப்படுகிறது. நன்றி நன்றி.